மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் பாவகம் இப்போது கூடுதல் நல்ல அமைப்பில் இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டுக்குடையவர் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல விபரீத ராஜயோக அமைப்பில் மறைஞ்சு ஆறில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் வேற வர்றார். அருமையான யோக மாதம் இந்த மாதம். அதிசார குருப்பெயர்ச்சி இப்போதைக்கு கொஞ்சம் டக்குன்னு ஒரு ஐம்பது நாள் ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருச்சு. அதற்கு பிறகு மறுபடியும் ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் போயிட்டாரேன்னா கூட கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அவங்க ராசிநாதன் இப்போது மூன்றாம் இடத்துல வலிமையாக குருவின் வீட்டில் இருக்கிறார். எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பரிபூரணமாக வந்திருக்கக்கூடிய நல்ல மாதம். இந்த மாதம் முழுக்க செலவுகள் இருக்கும், பரவாயில்ல. ஆனால் செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி வருமானங்கள் கண்டிப்பாக வரும். சுப செலவுகளாக இருக்கும். வீட்டுக்கு வாங்குறது, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறது, டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, சில பேருக்கு வீடே வாங்குறது, சில பேருக்கு வாகனம் வாங்குறது என்பது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களில் சுப செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. சுப செலவுகளுக்கு ஏற்றாற் போல கடன் வாங்காமல் வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் என எதிலும் ஒரு சுலபமான நிறைவேறுதல் இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தம்பி தங்கையால் கொஞ்சம் செலவுகள் வரும். அதுவும் சந்தோஷ செலவாக தான் இருக்கும். எங்கிட்ட கொடுக்குற அளவுக்கு க பகவான் காசை கொடுத்துருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி தம்பி தங்கச்சிங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அப்பா கிட்ட இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல ஒத்துழைப்புகள். சொந்த ஊருக்கு சிலருக்கு திரும்பி போகக்கூடிய நிலைமைகள். சிலருக்கு கோவில் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம், பெருமாள் கோவிலுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ற மாதிரியாக தெய்வ கைங்கரியத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதை செலவு செய்து மதிப்பு மரியாதைகள் வரக்கூடிய அமைப்புன்னு மகர ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் அதிகம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் சொல்லலாம். மேற்கு திசை லாபமும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வரும். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு போவது அல்லது மேற்கு அரபு நாடுகளுக்கு போவது, அந்த போவதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை என மகர ராசிக்காரங்க டோட்டலாக ஏழரை சனியோடைய கடும் கொடும் துன்ப தாக்குதலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த வருஷம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுடைய வருத்தம் வருஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களுடைய உச்ச ராசி ராசியை குரு பகவான் பார்க்க போகிறார். அதிலிருந்துலாம் பெரிய அளவில் பிரமாதமாக இருப்பீங்க. ஆறு மாதம் கழித்து நீங்கள் நல்லா இருக்கணும்னா அதற்கான ஃபவுண்டேஷன் இப்போவே நடந்தடணும். அந்த ஃபவுண்டேஷன் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ப வச்சு ஏமாற்றப்பட்ட, துரோகம் நடக்கப்பட்ட நடந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் எது எதுலெல்லாம் நம்பி கவுந்தீங்களோ அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் இப்போது திரும்ப உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கும். யூக வணிக அமைப்புகள் நல்லாயிருக்கும். எதிலும் ஒரு சந்தோஷம் உண்டு. நான் உழைச்சது இன்னும் உண்மையிலே எனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய அருமையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த டிசம்பர் மாதம்.